அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 16/8/2024 ஆடி மாதத்தின் 31ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், ஏகாதசி, ஆடி மாதத்து கடைசி வெள்ளிக்கிழமை, விஷ்ணுபதி காலம். இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க உங்கள் பிரச்சனைகள் தீர வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சிறப்பு தாந்திரிக பரிகாரம் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதன் பின் காலை 6 to 6:43 வரைக்கும் பண்ணலாம். ஏன்னா 6:43க்கு ஏகாதசி முடிவடையுது. அதனால் 6 to 6:43 சுக்கரஹோரை நேரமாக இருக்குது, அந்த நேரத்தில் செய்யலாம். அதன் பின் 10:30 to 12 Rahu கால நேரத்தில் செய்யலாம். மதியம் 1 to 2, மாலை 6 to 7:30, அதன் பின் 8 to 9, அதன் பின் 10 மணி 10 நிமிடத்தில் இருந்து 12 மணி 20 நிமிடம் வரைக்கும். இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் முதல்ல பூஜையில் வாராகி தேவிக்கு பொட்டு வச்சு பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா வண்ண மலர்கள் நிறைய கலரில் பூவாங்க. மஞ்சள் கலரில் சாமந்தி, பன்னீர் ரோஜா, அது மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா மல்லிகை சீசன். குறிப்பாக நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் பூ என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ. இன்றைய நாளில் வாராகி தேவிக்கு தாமரை பூ வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக பண வசியம் உண்டாகும். அதை போல் நீங்கள் மாலை போடும்போது வாராகி தேவிக்கு மஞ்சள் மாலையும் சேர்த்து போடணும். 3 அல்லது 5 அல்லது 7 அல்லது 9ன்னு ஒற்றைப்படையில் விரலி மஞ்சளை மாலையாக கட்டி வராகி தேவி கழுத்தில் போடுங்க. நிறைய பேர் கேட்டது இந்த மஞ்சள் மாலை என்ன செய்யலான்னு கேட்டிருக்கீங்க. அதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் முகத்துக்கு போடுறதுக்கு, தாலிக்கீரைக்கு போடுறதுக்கு, நிலைவாசலுக்கு போடுறதுக்கு, வாச தெளிக்கிற தண்ணீருக்கு, அது மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. அந்த மஞ்சளை தண்ணீரில் கலந்து இதை மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். குறைஞ்சபட்சம் மஞ்சள் மாலை போட்டிங்கன்னா, மஞ்சள் மாலை பார்த்தீங்கன்னா வாராகி தேவி கழுத்தில் 3 நாள் கண்டிப்பாக இருக்கணும். அதன் பிறகு தான் அதை நீங்கள் எடுக்கணும். தேவிக்கு வைக்க வேண்டிய பிரசாதம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள், குறிப்பாக பால் சார்ந்த பொருட்கள் நிறைய வைங்க. அதாவது ஸ்வீட்ஸ் வைங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நவாப்பழம், நாவல் பழம் வந்து இப்போ சீசன், நாவல் பழம் வைங்க, பலாப்பழம் வைங்க, வேர்க்கடலை, மாதுளம் பழம், அது மாதிரி மாதுளை பூக்கள் கிடைச்சதுனாலும் தவறாமல் வாராகி தேவி பாதத்தில் எடுத்து வைங்க. இலைகளில் மருதாணி இலைகள், வெள்விலைகள்லாம் கிடச்சிச்சின்னா அதெல்லாம் வந்து வாராகி தேவியோட 12 திருநாமங்களை சொல்லி வாராகி தேவிக்கு அர்ச்சனை செய்க. உங்கள் தீராத துன்பம் எல்லாம் நிச்சயமாக தீரும். வாராகி தேவிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம், வாராகி தேவியின் 12 திருநாமங்கள், இது எல்லாமே இந்த ஆடியோக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சிறப்பு பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தீப பரிகாரம் தான். இந்த நாள் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதமும் சேர்ந்து வருது. அதனால் மகாலட்சுமி தாயாரின் வசியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நீங்கள் ஒரு தட்டில் கல்கண்டை பரப்பி கல்கண்டு மேலே 3 அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒரு அகல் விளக்கை கிழக்கு திசை நோக்கியும் மற்ற விளக்குகளை வடக்கு திசையை நோக்கியும் தீபத்தை ஏற்றுங்க. இப்படி ஏற்றுறதுனால பல விஷயங்கள் இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். உதாரணத்துக்கு தாமரை மலர், கல்கண்டு தீபம், அதை போல் மருதாணி இலை, வில்வ இலை, மல்லிகை மலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பொருட்கள்.
இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கூடுதல் பலன் கிடைக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற முறைப்படி தீபம் ஏற்றி மலர் சாற்றி பிரசாதம் வச்சு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கிற மந்திரத்தை சொல்லி உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு சொல்லி மனதார ஒரு 10 நிமிடங்கள் கண்களை மூடி வாராகி தேவியை நினைங்க. உங்கள் பிரச்சனையெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். இந்த தீபம் ஏற்றின கல்கண்டை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எறும்புகளுக்கு மட்டும்தாங்க உணவாக போடணும். அப்படி போடும்போது 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும். உடனே போடுறது கூட இல்லை, மறுநாள் கூட போட்டுக்கலாம், தவறு கிடையாது. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் பெற விரும்பினாலும், பூஜை பொருட்கள் பெற விரும்பினாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், நாளைய தினமும் வராகி தேவி கழுத்தில் மங்கள மாங்கல்யம் அணிவிக்க இருக்கிறோம். அந்த மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.